வணக்கம், நான் நடிகர் மீசை ராஜேந்திரன். என்னோட வந்து சித்திரகுப்தன் ரமேஷ் நடிகரும் வந்திருக்கிறாரு. ஏன் வந்திருக்கோம் கலெக்டர் ஆஃபீஸுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஆலங்குளம் தொகுதிக்கு உட்பட்ட பாப்பாக்குடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஓடக்கரை துலுக்கப்பட்டியில் Mango Pine Star Estate crusher வந்து வச்சிருக்கிறாங்க. அவங்க சுமார் முந்நூற்றம்பது ஏக்கர்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து சட்டத்துக்கு அப்பாற்பட்டு, அதாவது பெரிய பெரிய போர் மிஷினை வச்சு அறுபது அடி எழுபது வண்டியில் குழியை தோண்டி அதில் வந்து வெடிமருந்தை ஃபில் பண்ணி வெடிக்க வச்சு அதிலிருந்து ஜல்லி கிரஷரு எம்சாண்டல் மணல்லாம் எடுத்து இங்கேருந்து கேரளாவுக்கு கொடுக்குறாங்க. அரசு விதி விதிகளுக்கு அப்பாற்பட்டு இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஏரியாவில் இருக்கிற வீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீறல் விழுந்து போச்சு. எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் பழனிசங்கர் அவர்கள், ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன்லாம் அதை போய் வந்து ஆய்வு செஞ்சாங்க. ஆய்வு செஞ்சு அதை எங்கள் அந்நியாருக்கு அனுப்பி விட்டாங்க. எங்கள் அந்நியார் வந்து என்னை உடனடியாக போய் அதை மனு கொடுத்து அது என்னென்னு பாருங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அந்த அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்து வெடிப்பு விழுந்து கீறல் விழுந்துச்சு. காலையில் நாலு மணிக்கு மேலே வந்து வெடி வைக்கிறாங்க. மக்கள் வந்து தூங்க முடியலை. கை குழந்தைகள்லேருந்து படிக்கிற குழந்தைகள் வரைக்கும் எல்லாமே கஷ்டமாக இருக்குது. இருபது டயரு முப்பது டயரு வச்ச பெரிய பெரிய வண்டிகளை, ட்ரக்கு வண்டிகளை வச்சு இங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கேரளாவில் கொண்டு கொடுக்குறாங்க. அரசு விதிக்கு அப்பாற்பட்டு நிறைய சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சுமாராக ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் சொல்கிறாங்க தகவல். அப்போ பார்த்தீங்கன்னா மாதம் முப்பது கோடி, வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய். இங்கே வந்து உள்ளுக்குள்ளே வந்து நிறைய இடங்கள் வந்து புறம்போக்கு இருக்குது. அடுத்தவங்க லேண்டெல்லாம் வளைச்சி போட்டு அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு சில அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் சப்போர்ட்டாக இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கலெக்டரை பார்த்து மனு கொடுத்துருக்குறோம். இருபத்தி ஏழாம் தேதி ஒரு முற்றுகை போராட்டம் பண்ணுறோம். எங்கள் அந்நியார் என்ன தகவல் சொல்லி விட்டுருக்காங்க அப்படின்னா, இவங்க சரியாக நடவடிக்கை எடுக்கலைன்னா அந்நியார் தலைமையிலே எங்களுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் மாநகர மாவட்ட பொறுப்பாளர் ஜெயச்சந்திரன் மற்றும் புறநகர் மாவட்ட செயலாளர் விஜய் வேலாயுதம் மற்றும் எங்களுடைய தென்காசி தெற்கு மாவட்டம் பழனிசங்கர், வடக்கு மாவட்டம் சோலை கனகராஜ் இவங்களுடைய ஏற்பாட்டில் டிசம்பர் அஞ்சாம் தேதி மிகப்பெரிய ஒரு முற்றுகை போராட்டம் பண்ணுவோன்னு சொல்லி அந்நியார் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து தமிழக அரசு உடனடியாக கவனத்துக்கு எடுத்து நடவடிக்கை எடுக்கணும். அங்கே உள்ள மக்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். சட்டத்துக்கு உட்பட்டு இந்த கிரஷர் நடக்கணும் அப்படிங்கிற வேண்டுகோள் வைக்கிறதுக்கு நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். வந்து கலெக்டர் இல்லை, டிஆர்ஓ மேடத்திட்ட கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். இருபத்தி ஏழாம் தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டிருக்கிறோம். நிச்சயமாக அனுமதி கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அப்படி அனுமதி கொடுக்கட்டாலும் மக்களுக்காக தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் அந்நியார் அவர்களும் அதனுடைய நிர்வாகிகளும் ஜெயிலுக்கு போகிறதுக்கு, மக்களுக்காக நாங்கள் ஜெயிலுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இருபத்தி அதே இடத்துல அதே கிரஷருக்கு முன்னாடி இருபத்தி ஏழாம் தேதி ஆர்ப்பாட்டம், முற்றுகை போராட்டம்.
அதே ஒரு முற்றுகை போராட்டம் முற்றுகை போராட்டம்.